நற்பவி நற்பவி நற்பவி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? வாரம் பஞ்சாங்க வாரம். இன்றைக்கி நம்ம பேச போகிற நாள் வந்து வெள்ளிக்கிழமை, சுக்கிரன். ஓகேவா? சுக்கிரன்னாலே இப்போ நமக்கு என்ன, சுக்கிர தசை அடிச்சிருக்கு, ஒரு லைஃப்பில் ஹாப்பினஸ் அப்படிங்கிறது, பொருளாதாரமும் சரி, வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷங்களும் சரி, சுக்கிரன் நல்லா இருக்கணும். டேய் அவனுக்கு சுக்கிர தசை அடிச்சிருச்சுடா, இப்படி தான் நம்ம பேசுவோம். வெள்ளிக்கிழமைங்கிறத நம்ம என்றைக்குமே ஒரு புனிதமான நாளாக எடுத்துக்கிறோம். ப்ரேயர், ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணணும், கோயிலுக்கு போகணும், பூஜை பண்ணணும், எதுவாக இருந்தாலும் வீடு வாசல் தெளிக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு தாட்டு. நான் போன வாரம் சொன்ன மாதிரி குரு எப்படி வியாழன் வந்து ஒரு தெய்வீகத்தன்மையோடு இருக்கோ, சுக்கிரன்கிறது வந்து தெய்வீகத்தன்மையோட ஒரு ப்ளஷர், ஒரு சந்தோஷம், ஒரு வெற்றி, நம்ம ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான நாள் அப்படிங்கிறது நம்ம அந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருக்கோம். உண்மையாகவே சுக்கிரன்கிறது வந்து அசுரகுரு, தேவகுரு அசுரகுருன்னு இருக்குது. குரு வந்து தேவகுரு, சுக்கிரன் வந்து அசுரகுரு. அசுரன்னா உடனே கெட்டவன் நம்ம நினைக்கக்கூடாது. அசுரன் அப்படிங்கிறது வந்து கதையில் வந்து அசுரன், சுக்கராச்சாரியா நிறைய கதைகள் இருக்குது. ஆனால் பாசிட்டிவான எனர்ஜி அப்படிங்கிறது வந்து வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப அதிகம். எதுவாக இருந்தாலும் அந்த பாசிட்டிவான பிளானட்ஸ் அப்படின்னு சிலதெல்லாம் இருக்குது. வளர்பிறை சந்திரன், புதன், இந்த மாதிரி சுக்கிரன், இதெல்லாம் வந்து பாசிட்டிவ், குரு, இதெல்லாம் பாசிட்டிவான ஒரு நாள் பிளானட்ஸ்ன்னு சொல்கிறது. ஸோ அதில் பார்க்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுல மிக சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, தசை, சுக்கிர தசை. சுக்கிர தசை எல்லாருக்கும் தான் வரும். எல்லாருக்குமே அது நல்லது செய்யுமா அப்படின்னா அது நம்ம பிறந்த கர்மா, கர்மாவை பொறுத்து தான் நல்லது கெட்டது எல்லாமே. ஆனால் யார் எப்படி இருந்தாலும், நல்லதாக இருந்தாலும் கெட்டால் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறவனும் சரி, நல்ல சந்தோஷமாக இருக்கிறவனும் சரி, வெள்ளிக்கிழமைன்ற போது நம்மளை அறியாமல் ஒரு பாசிட்டிவான தாட்ஸ் அங்கே வந்துடுது நமக்கு. எதையுமே வெள்ளிக்கிழமை நம்ம பண்ணணும், வெள்ளிக்கிழமை வெள்ளி ஹோரை, ஐ மீன் சுக்கிர ஹோரை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான நாள் தான் வெள்ளி. அதாவது வந்து பஞ்சாங்க வாரத்திலேயே ரொம்ப பாசிட்டிவாக, ரொம்ப சந்தோஷமாக எல்லா ஒரு விஷயத்தையும் எல்லாரோட எதிர்பார்ப்போம். இந்த எல்லா வார நாள்லேயும் ரொம்ப எதிர்பார்ப்பான ஒரு விஷயம் அதிகமாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை பேசுறச்சே இருக்கும் இல்லையா? ஸோ அப்பேற்பட்ட வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுல வந்து பூஜை புனஸ்காரங்கள் அப்படிங்கிறது வந்து மிக சிறப்பான ஒரு எனர்ஜியை நமக்கு ஜாஸ்தி கொடுக்கும். ஏன்னா ஆசை இல்லாதவன் மனிதனே கிடையாது. ஆசை கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். என்னதான் கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், எதாக இருந்தாலும் நமக்கு ஆசைகள் இது நடக்கணும், அது நடக்கணும், நான் வீடு கட்டணும், நகை வாங்கணும், இங்கே ட்ராவல் பண்ணணும், அது பண்ணணும், இப்படி பல எண்ணங்கள் நமக்கு இருக்குது இல்லையா? இது எல்லாத்துக்கும் எது வேலை செய்யும் அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும் இல்லையா? சுக்கிரன் தான் நான் சுக்கிரன் வேலை செய்யலாம் நமக்கு அப்படின்றது. அப்போ வந்து அந்த ப்ரேயர்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக நம்ம வாழ்க்கையில் எதை நோக்கி நம்ம போகணும், நமக்கு இருக்கிற ஆசைகள் என்ன அப்படிங்கிற நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ப்ரேயராக மட்டும் இல்லாமல் அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கக்கூடிய நாளாகவும் அந்த வெள்ளிக்கிழமை இருக்கும். அமைக்கணும், அந்த மாதிரி அமைச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம ஒரு நல்ல காரியத்தை தொடங்கணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அடுத்த வளர்ச்சிக்கு அதை எப்படி நம்ம வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற தாட்ஸ் உங்களுக்கு வேணும். நீங்கள் இப்போ நம்ம கேலண்டர்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஹோரையெல்லாம் இருக்கும். ஒரு ஒரு ஹோரை இருக்கும். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா கர்த்தால என்ன ஹோரை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கி என்ன ஹோரை, எத்தனை மணிக்கு இந்த ஹோரை ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் கேலண்டரில் போட்டிருப்பான். ஹோரை மாறிகிட்டே இருக்கும். எந்த ஹோரையில் நம்ம இருக்கோம், சூரிய ஹோரை, அடுத்து சுக்ர ஹோரை, புதன் ஹோரை, சந்திர ஹோரை, அதுக்கப்புறம் வந்து சனி ஹோரை, குரு ஹோரை, செவ்வாய் ஹோரை, இந்த மாதிரி இருக்குது. ராகு கேதுங்கிறது அதில் வராது. இந்த ஹோரைகளை நம்ம பார்க்க கற்றுக்கணும். இது எந்த ஹோரை அப்படிங்கிறது. அதே மாதிரி லக்னம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வாரம் கேலண்டர் எடுத்திங்கன்னா கேலண்டரில் நம்ம அந்த கவர்மெண்ட் ஹாலிடேஸை பார்ப்போம், என்ன என்றைக்கு நமக்கு ஃபங்க்ஷனு அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி போட்டிருப்போம். அதில் பாருங்கள் ஹோரை போட்டிருப்போம். அந்த ஹோரையை நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஹோரையில் ஒரு நல்ல விஷயங்களை செய்யும்போது இன்னும் எனர்ஜி ஜாஸ்தி. அதுவும் வந்து சுக்ர ஹோரைங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். நம்ம பணப்புழக்கத்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் நம்ம சேமிக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம வாங்கணும் அப்படிங்கிறோன்னு வச்சுக்கோங்க. அந்த விரயம், விரயம் அப்படின்னா சுப விரயம் அப்படின்னு, விரயம்னா செலவு, செலவு சுப செலவுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம பண்ணுறச்ச அது ரொம்ப நமக்கு எனர்ஜியை கொடுக்கும். ஸோ அந்த சுக்கிர ஹோரை என்னங்கிறது தெரிஞ்சு அந்த நாளில் வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் பாசிட்டிவாக ஃபினான்ஷியலாக ஒரு விஷயங்கள் நமக்கு வளர்ச்சி அடையணும் அப்படிங்கும்போது அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி சுக்கிரன் அப்படிங்கும்போது கலைத்துறை, கலைத்துறைன்னா இப்போ இருக்க நாங்கள் film, cinema industry, drama, art, பரதநாட்டியமாக இருக்கட்டும், எதுவும் ஒரு கலை சம்மந்தம், படிப்பு இல்லாமல் ஆர்ட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம், எக்ஸ்ட்ரா குரல் ஆக்டிவிட்டீஸ். அந்த மாதிரி அந்த ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பிளானட் எதுன்னா சுக்கிரன் வெள்ளி. ஸோ வெள்ளிக்கிழமை அன்றைக்கி இந்த சுக்கிர ஹோரையில் பல விஷயங்களை நம்ம கற்றுக்கிறதுக்கான முயற்சிகள் செய்யும்போது அது இன்னும் பெரிய பலத்தை நமக்கு கொடுக்கும். ஏன்னா வெறும் படித்தவங்க படித்தா மட்டும் போதுன்றதே கிடையாது. ஸோ படிப்போட பல விஷயங்கள் நம்ம வந்து சின்ன வயசில் நம்ம எல்லாம் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருப்போம் ஸ்கூலில், அதை வச்சே நம்ம லைஃப் எப்படி இருக்கும் நம்மளாம் திங்க் பண்ணவே முடியாது. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் படிப்பு இல்லாமல் பல விஷயங்கள் நம்ம வந்து அடிஷ்னலாக நமக்கு அந்த நாலேஜ், நம்ம இன்ட்ரெஸ்ட்டு பல விஷயத்தை நோக்கி தானே போகிறது. அதுக்கு எல்லாமே காரணம் சுக்கிரன். ஸோ இந்த சுக்கிரனுடைய எனர்ஜியை எப்படி பலப்படுத்தணும் அப்படிங்கும்போது அதோடைய காயத்ரி மந்திரம் கூட நீங்கள் சொல்ல கற்றுக்கணும். ஸோ அந்த காயத்ரி ஜபம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல், காயத்ரி ஜபங்கிறது நம்ம ஓம்பூர் போஸ்வாக, அதே மாதிரி ஒரு ஒரு பிளானட்டுக்கும் ஒரு ஒரு கிழமைக்கும் வந்து காயத்ரி ஜபம்லாம் இருக்குது. ஸோ அதை நம்ம என்னன்றது தெரிஞ்சு கேட்கலாம். அட்லீஸ்ட் கேளுங்க, சொல்ல தெரியலனா பரவாயில்ல, அதை கேட்கணும். வைப்ரேட் பண்ணுங்கள். ஒரு நல்ல மணி ஓசை, நல்ல ஒரு மெலடியான மியூசிக், இதெல்லாம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நம்ம வந்து வீட்டில் அப்படியே அதை வந்து வைப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கணும். அதே மாதிரி சாம்பிராணி, இந்த மாதிரி பச்சைக்கல் பூரம். பச்சைக்கல் பூரங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல், பாசிட்டிவான எனர்ஜி நம்ம வீட்டில் இருக்கணும்னா பச்சைக்கல் பூரம் அது இருக்குது. அதே மாதிரி கல் உப்பு, இது எல்லாமே வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நீங்கள் எடுத்து ஒரு வைப்ரேஷன்ஸ் க்ரியேட் பண்ணணும். வீட்டுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். ஸோ பச்சைக்கல் பூரம் எடுத்து அப்படி கல் உப்பு அப்படியே அள்ளுங்க, கையில் அப்படி வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு பச்சை கற்பூரத்தை ஏற்றுங்க. பச்சை கற்பூரத்தை ஏற்ற வச்சு யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணணும், ஏற்ற வச்சு உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கோ அதை வந்து thanks சொல்லுங்கள். யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லுங்கள், சுக்கிரனுக்கு thanks சொல்லுங்கள். இந்த காயத்ரி ஜபம், அதே இந்த சுக்கிரனுடைய காயத்ரி ஜபம் இருக்கா, அந்த ஜபத்தை சொல்லுங்கள். ஓம் அஸ்வத் வஜாய் வித்மியே தனுரஸ்தாய் திமியே தன்னோ சுக்ர பிரச்சோதயாத், அந்த மாதிரி இருக்குது. இந்த ஒரு விஷயங்களை சொல்லுங்கள். சொல்லி அந்த கற்பூரம் அணைஞ்ச உடனே அதை நல்லா இது அதையே இதை தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் கை காலெல்லாம் அலம்பிட்டு வந்து அது ரொம்ப ஒரு எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். இது எல்லா வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பண்ணலாம். அமாவாசைக்கு அமாவாசை பண்ணலாம். அதை வெள்ளிக்கிழமை அமாவாசை தான் இன்னும் விசேஷம். பௌர்ணமிக்கும் பண்ணலாம். இல்லை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணலாம். பண்ணும்போது அந்த எனர்ஜி நமக்கு ஜாஸ்தியாகி நம்மளை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கும். பச்சை கற்பூரமும் கல்லுப்பும் அந்த அளவுக்கு பவரை கொடுக்கும். இது வந்து சுக்கிர ஹோரையில் நீங்கள் பண்ணும்போது இன்னும் ரொம்ப ஒரு பெரிய வளர்ச்சியை நமக்கு கொடுக்கும். இனிமேல் ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டுன்ற ஒரு இது போதும் சாட்டிஸ்ஃபேக்ஷன். சாப்பிட்றது இது வரைக்கும் சாப்பிட்றோம், தண்ணி குடிக்க இவ்வளோ நேரம் கொஞ்சம் இடம் கொஞ்சம் நமக்கு ப்ரீத்திங்க்கு அந்த ஒரு இது இருக்கணும், ஹெட் ரூமுன்னு சொல்லுவோம் சவுண்டில். அந்த மாதிரி ரொம்ப பீக் அடிக்காமல் அந்த லெவலுக்கு சில விஷயங்களை நம்ம பண்ணுறோம் பார்த்திங்க இல்லையா. சும்மா இந்த மாதிரி அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம விஷயங்கிற மாதிரி நம்ம எவ்வளோ தான் நமக்கு சேர்ந்தாலும் நமக்கு போதுன்ற மனசு வரமாட்டேங்கிறது. அதில் மட்டும் சேச்சுரேஷன் பாயிண்ட்டே கிடையாது.
பணம் இருக்கிறவனும் சுக்கிரன் நோக்கி தான் ஓடுறான், பணம் இல்லாதவனும் சுக்கிரன் நோக்கி தான் ஓடுறான். ஸோ சுக்கிர தசை சுக்கிர தசை அப்படிங்கிறது வந்து என்னடா அந்த பாசிட்டிவ் எனர்ஜி. சுக்கிர தசை நம்ம சொல்லும் போதே நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடுது இல்லையா? நமக்கு சுக்கிர தசை எப்போ வரும்னு தெரியும், முடிஞ்சிருக்கும், இல்லை ரொம்ப நாள் ஆகும், இல்லை கடைசி வரைக்கும் வராமல் கூட போகலாம், ரொம்ப லேட்டாக வரும், எப்படி வேணா இருக்கும். ஆனால் சுக்கிரன் அப்படின்ற போதே நமக்கு அது ஒரு ஹாப்பினஸ், ஒரு வெற்றி, கலை சம்மந்தப்பட்ட ஒரு என்ஜாயபிளான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனை பலப்படுத்துறதுக்கு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி கோயிலுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து சாம்பிராணி, நான் சொன்ன அந்த கற்பூரம், கல் உப்பு, ஊதுவத்தி காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணி பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். அந்த சுக்கிரனுடைய காயத்ரி ஜபத்தை தெரிஞ்சுக்கோங்க, அதை வந்து வைப்ரேட் பண்ணுங்க. இல்லாட்டி ஓம் சுக்ராய நமக அப்படி வேணால் நீங்கள் வைப்ரேட் பண்ணலாம், ஐ மீன் சேட் பண்ணலாம். சாண்டிங் பண்ணிவிட்டு அந்த மாதிரி சாண்டிங் சொல்லி நீங்கள் ஓம் சுக்ராய நம ஓம் சுக்ராய நம அந்த மாதிரி சாண்டிங் பண்ணலாம். பண்ணிவிட்டு பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை மிக மிக ஒரு சிறப்பான நாள். சுக்கிரன் அந்த அளவுக்கு எல்லார் வாழ்க்கையிலையும் நல்லது செய்யக்கூடிய ஒரு பிளானட்டு. அந்த தினம் ஒரு சிறப்பான தினம். அதை நல்லபடியாக எல்லோரும் பயன்படுத்திக்கணும். அடுத்த வீடியோவில் நம்ம சனியை பற்றி பேசுவோம். சனிக்கு பயப்பட வேண்டாம், அருமையான ஒரு விஷயம் இருக்குது, சொல்கிறேன்.